வணக்கம், உங்கள் செல்வராணி tailoring. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ இதோ உங்களுக்காக. ரெண்டு வீடியோவுமே தெளிவாக டக்கு டக்குன்னு ஒரு மூணு அளவு வச்சு நான் கட் பண்ணிடுவேன். நார்மல் அளவு வந்து இருக்குது. அது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டெய்லருக்கு வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வந்து பெருசாக யாரும் வந்து வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க. அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமருக்கு வந்து அளவு எடுத்து அதை எப்படி நம்ம ப்ளவுஸில் வந்து நம்ம கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வீடியோவுமே தெளிவாக உங்களுக்கு வந்து நான் சொல்லி தரேன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம கீழே மடிச்சு விடுறதுக்கு வந்து நம்ம விட்டுடலாம். கட்டிங் மட்டும் கரெக்டாக இருந்தால் ஸ்டிச்சிங் ப்ளவுஸ் கரெக்டாக வந்துடும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது. நம்ம கட்டிங் வந்து எவ்வளோதான் நல்லா போட்டு கொடுத்தாலும் ஸ்டிச் பண்ணுறவங்களும் கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து அழகாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து கீழே வந்து விட்டுக்கலாம். இப்போ ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம கீழே வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ண போகிறேன். இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் குறைஞ்சது ஒரு அஞ்சு தடவை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சூப்பரான கட்டிங் மாஸ்டராகவே ஆயிடலாம். இப்போ கரெக்டாக நம்ம இந்த அளவு வச்சுக்கலாம். வச்சுட்டு கரெக்டான அளவு ஒன்று போட்டுக்கலாம். கரெக்டான அளவு போட்டுட்டு அப்படியே எவ்வளவு இருக்குன்னு நம்ம ஒரு தடவை அளந்து பார்த்துடணும். பதினஞ்சரை இருக்குது. அப்போ அதே பதினஞ்சரை வந்து நம்ம இங்கேயே எடுத்துக்கலாம். என்னோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் வந்து இவ்வளோ அளவுலாம் எடுக்கவே மாட்டேன். அப்படியே டக் டக்குன்னு ஒரு மூணு அளவு வச்சு நான் கட் பண்ணிடுவேன். உங்களுக்கு வந்து புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ அளவு வந்து உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு இருக்கேன் தெளிவாக. ஏன்னா நிறைய பேர் வந்து டெய்லி ஒரு ரெண்டு மூணு பேராவது கால் பண்ணி கேட்டுடுறீங்க, வீடியோ போடுங்கக்கா வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு, கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க அப்படின்னு. இப்போ வந்து கட்டிங் வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தாலும் ஸ்டிச்சிங் வீடியோ ஒரு ஒரு ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ கட்டிங் வீடியோ ரெண்டும் சேர்ந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சூப்பர் டெய்லர். இருபது நிமிஷத்தில் நீங்களுமே blouse தைச்சிடலாம். இப்போ நம்ம இங்கே வந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இது வந்து நம்ம ஜாயின் பண்ணுவோம் அதுக்காக.
நெக்ஸ்ட் வந்து நம்ம blouse வந்து இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரொம்ப வந்து இழுத்தும் வைக்க வேண்டாம், ரொம்ப நீங்கள் லூஸ் பண்ணியும் வைக்க வேண்டாம், நார்மலாக அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுட்டு கரெக்டாக வச்சு பாருங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. பத்தொம்போதரை இருக்குது, பத்தொம்போதரை இருக்குது. இப்போ அந்த பத்து பத்தொம்போதரை வந்து நம்ம ஆஃப் மட்டும் வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம டபுளாக வந்து கிளாத்து போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு நம்ம நெக்கோட அளவு, ஷோல்டரோட அளவு, ஆம்கோலோட அளவு, இது மூணுமே வந்து ஒரு நார்மல் அளவு வந்து இருக்குது. அது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டெய்லருக்கு வந்து கண்டிப்பாக வந்து அது வந்து தெரிஞ்சிருக்கும். அதை வந்து பெருசாக யாரும் வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் நிறைய வந்து கால் பண்ணி கேட்கறதுனால மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு வந்து புரியணும், நீங்களும் வந்து சூப்பராக ஒரு டெய்லர் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு உங்களுக்கு பல வருஷங்களாக ஒவ்வொரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லித்தர்றேன். நீங்களும் தெரிஞ்சுட்டு நீங்களும் சூப்பர் டெய்லர் ஆகுங்க. இப்போ வந்துட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு பாடி சைஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து எவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சா அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு வரைக்குமே blouse வந்து எங்கிட்ட வந்து வந்துட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து நான் எந்த அளவுக்கு எடுக்கிறேன் அப்படின்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு சைஸ், முப்பத்தி எட்டு சைஸ்க்கு வந்து நான் வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து எந்த எத்தனை அளவுலேருந்து எத்தனை அளவு வரைக்கும் இது வந்து கரெக்டாக பொருந்தும் அப்படின்னா, நான் எடுக்கிற அளவு வந்து ஒரு முப்பத்தி நாலுலேருந்து நாற்பது வரைக்குமே இந்த அளவு ஓகே தான். கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. ஷோல்டர் வந்துட்டு கரெக்டாக மூணு இன்ச்சு, நெக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து மூணு இன்ச்சு.
ஆம்கோல் எவ்வளோ வைக்கலாம்? முப்பத்தி ஆறு, முப்பத்தி எட்டு இந்த ரெண்டு சைஸ்க்கும் இப்போ வந்து நான் வைக்கிறேன். அஞ்சரை எடுத்துக்கோங்க. சும்மா எல்லாத்துக்கும் ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து குழம்பிட்டு இருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு வந்துட்டு கரெக்டாக ஒரு இன்ச்சு அப்படியே ஒரு ரவுண்டு பண்ணிடுங்க. இப்போது நெக்கு வந்து நம்ம எப்படி எடுக்கிறது? ரொம்ப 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 சிம்பிள் மெஷர்மெண்ட் எடுக்கிறது. நம்ம கரெக்டாக இங்கே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே வந்து நம்ம வந்து எம்மிங் பண்ணுறதுக்காக நம்ம தைச்சிருக்கோம். அதுலேருந்து நம்ம எப்போவுமே நம்ம இருக்கிற அளவு வந்து இவ்வளோ இருக்கும். இப்போ இருக்கிற அளவு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இவ்வளோ இருக்குது. நம்ம தையலுக்கு வந்துட்டு ஒரு கால் இன்ச்சு விட்டுறலாம். நம்ம இதை தைக்கிறப்போ கரெக்டாக அந்த அளவு வந்துடும். நம்ம இந்த அளவு வச்சு நம்ம தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கால் இன்ச்சு வந்து நெக்கு வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடணும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ ஷோல்டர் விடுறோமோ அந்த அளவு தான் கரெக்டாக பிடிக்கணும். அதை விட நீங்கள் கம்மியாக பிடிச்சாலும் நெக்கு பெருசாயிரும். அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிச்சோம் அப்படின்னாலும் அதுவும் ப்ராப்ளம் ஆயிரும். நெக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப சின்னதாயிரும். இப்போ இவ்வளோதான். இப்போது அதே ரெண்டரை இன்ச் அதே ரெண்டரை இன்ச்சு இங்கே வச்சுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப நெக்கு வந்து கொஞ்சம் அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் ரொம்ப ரவுண்டில் வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் இப்படி ரவுண்ட் பண்ணிக்கோங்க நீங்கள். ஆனால் இங்கே வந்து இதே அளவு தான் இருக்கணும். இப்படி வர்றப்ப மட்டும் கொஞ்சம் அப்படி ரவுண்டு பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்துட்டு தேவையில்லை, நம்மளுக்கு வந்து ரொம்ப ரவுண்டு தேவையில்லை. அதனால நம்ம இதே அளவு இந்த ரெண்டரை இன்ச்சுக்குள்ளரையே நம்ம வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போ நான் கட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இங்கே ஒரு நாச் போட்டுக்கலாம்.
இது வந்துட்டு நம்மளை வந்து இந்த அளவுக்கு தான் நம்ம நம்மளோட அளவு வந்து பதினஞ்சரை வந்து இவ்வளோ இருக்குது. அப்போ இது வந்து நம்ம மடிச்சு விடுறதுக்காக விட்டது. இதுல இருந்து நம்ம எக்ஸ்ட்ராவும் மடிச்சிடக்கூடாது, கம்மியாகவும் மடிச்சிடக்கூடாது. அதுக்காக நம்ம கரெக்டாக ஒரு மார்க் போட்டுக்கலாம். மடிக்கிறப்ப வந்து நம்ம இவ்வளோ தான் மடிக்கணும். அதுக்காக தான் இந்த மார்க்கு. இப்போ இது வந்துட்டு நம்ம பாடியோட அளவு, அவ்வளோதான் பேக் பீஸ். இப்போ வந்துட்டு சூப்பராக நம்ம வந்து பேக் பீஸ் வந்து கட்டிங் போட்டு முடிச்சாச்சு. ரொம்ப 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 சிம்பிள் தான். அதை நம்ம எப்படி சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து அது சிம்பிளா இல்லை அது ரொம்ப பெரிய விஷயமா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்லீவ், அதுக்கப்புறம் கிராஸ் கட்டிங் இருக்கு. கிராஸ் வந்துட்டு எப்படியெல்லாம் போடலாம், ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு எப்படி கிராஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும், குண்டா இருக்கிறவங்களுக்கு எப்படி கிராஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பார்ட் டூ பார்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு ஒரு வீடியோவாக வரும். டைம் இல்லாததுனால தான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து என்னால், நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, என்னால் போட முடியல. உங்களுக்காக எப்படியாவது நான் வந்து டைம் ஒதுக்கி கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி வந்து வீடியோ வந்து போடுறேன். இதுலேயே வந்து பேக் பீஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஈஸி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனால் கட்டிங்க்கும் ஸ்டிச்சிங்க்கும் ஈக்குவலன்ட் இருக்குது. நம்ம வந்து நல்லா கட் பண்ணாலும் தைக்கிறவங்க வந்து கரெக்டாக தைச்சா மட்டும்தான் அந்த ப்ளவுஸோட வந்து அழகே இருக்குது நம்மளுக்கு. கட்டிங் நல்லா இருந்து ஸ்டிச்சிங் நல்லா தைக்கல அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து வேஸ்ட்டு தான். அதே மாதிரி தைக்கிறவங்க நல்லா தைச்சு கட்டிங் வந்து கரெக்டாக போட்டு கொடுக்கல அப்படின்னா அதுவும் வேஸ்ட்டு தான். இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு குழந்தை மாதிரி நம்ம வந்து இதை வந்து அழகாவும் வைக்கலாம், அதே மாதிரி அசிங்கமாகவும் பண்ணிடலாம். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.